நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கூடலூர் அருகே தெப்பக்காடு பகுதியில் அமைந்துள்ள மாயாற்று தரைப்பாலத்தின் மேல் தண்ணீர் வரத்து படிப்படியாக குறைந்து வருவதைத் தொடர்ந்து 2 நாட்களுக்கு பிறகு வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் 2 நாட்களுக்கு பிறகு இன்று வாகனங்கள் செல்ல வனத்துறை சார்பில் அனுமதி மீண்டும் மறுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக தொடர் கனமழை பெய்தது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மாயாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியதால் முதுமலை தெப்பக்காட்டில் உள்ள தரைப்பாலம் மூழ்கியது. இதனால் 2 நாட்களாக உதகையிலிருந்து கர்நாடகா மற்றும் கூடலூர் செல்லும் மசினகுடி சாலையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மழையின் தாக்கம் சற்று குறைந்ததால் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று தெப்பக்காடு தரைப்பாலத்தில் தண்ணீர் வரத்து படிப்படியாக குறைந்ததால் 2 நாட்களுக்கு பிறகு இன்று முதல் தெப்பக்காடு தரைப்பாலம் வழியாக கனரக மற்றும் இலகுரக வாகன போக்குவரத்து தொடங்கியுள்ளது. தற்போது ஆற்றில் தண்ணீர் வரத்து சற்று குறைந்துள்ளதால் வாகன போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் பாதுகாப்பு கருதி வாகனங்கள் தரைப்பாலம் வழியாக இயங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்படும் என வனத்துறை மற்றும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.